Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், நேற்று மாபெரும் கருத்தரங்கு ஒன்று நடத்திருக்கீங்க. ரொம்ப தத்துவார்த்தமாக இந்திய அரசியல், அப்புறம் தமிழக அரசியலினுடைய கள நிலவரங்கள், அதில் இஸ்லாமியர்களுடைய பங்கு, அப்புறம் அவங்களுடைய அடுத்த கட்ட மூவ், இதெல்லாம் சார்ந்து பேசியிருக்கீங்க. இந்த கருத்தரங்களை, அதாவது நமக்கான அரசியல், அதுதான் கருத்தரங்குடைய தலைப்பு. இதுக்கு ஏன் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் Seeman அவர்களை அழைச்சிங்கிறது தான் முதல் கேள்வி.
இல்லை, இன்னைக்கு ஒரு மாற்று அரசியல் நோக்கி இஸ்லாமிய சமூகம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அந்த மாற்று அரசியல்னா இப்போ திமுக, திமுக விட்டு அதிமுக ரெண்டு தான். அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுன்னா வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு அடிப்படையில் மறுபடியும் திமுக அந்த என்ற அந்த ஒரு சாக்கடையிலே போய் குதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து சமுதாய அமைப்பு தலைவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் இல்லைடா, இருக்கு மாற்று வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டதை என் சமூகம் புரிஞ்சிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த கருத்தரங்கம் ஏற்பாடு பண்ணது. அந்த கருத்தரங்கம் ஏற்பாடு பண்ணது. அப்படி இருக்கும்போது அது Seeman அவர்கிட்ட கேட்குறேன், அண்ணா இதேமாரி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தும்போது தாராளமாக நீங்கள் நடத்துங்கன்னா நான் வரேன். அப்போது நான் கேட்குறேன், அண்ணா வந்து அங்கே கேள்விகளை வந்து எழுப்பக்கூடிய தம்பிங்க வந்து ஏதோ இடக்க முடக்கா ஏதாவது கேள்விகளை எழுப்பிட்டா உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா என்ன கேள்வி வேணாலும் அவங்க கேட்கட்டும்ண்ணே. நம்ம அதுக்கு வந்து இந்த கேள்வி தான் கேட்கணும் அந்த கேள்வி தான் கேட்கணுன்றது இல்லை. எந்த கேள்வி கேட்டாலும் நான் வந்து அவங்களுக்கு விளக்கம் கொடுப்பது நம்முடைய கடமை அப்படின்னாரு. அதே அடிப்படையில் தான் வந்தார். ஆனால் உண்மையிலே ஒரு பெரிய அதிசயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, என்னாலே முடியல. ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ 3 மணி நேரத்துக்கு மேலே ஒரே இடத்துல உட்காந்து கொஞ்சம் கிளாஸ் தண்ணி கூட குடிக்காம சலிக்காம ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அவங்களுக்கு அவருக்கே உண்டான பாணியில பதில் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு மூன்றாவது அரசியல் பெரும் கட்சியாக தனித்து களமாடக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து இப்படி ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து ஒரு சமூகம் சார்ந்த கேள்விகளே எழுப்பும் போது இந்த பதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இஸ்லாமிய சமூகம் மெதுவாக அதை உணருவாங்க, நிச்சயம் உணர்வாங்க.
ஆமாம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா எல்லா விஷயமே ஏன் நீங்கள் வந்து ஒரு தம்பி கேட்டப்பில் நீங்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறீங்க அப்படின்னு. ஏய் நான் என்னப்பா முரணாக பேசுறேன்? இல்லை முஸ்லீம்களை சாத்தானின் பிள்ளைகளேன்னு சொல்லு. நான் முஸ்லீம்களை சாத்தானின் பிள்ளைன்னு பேசல. அதாவது சாத்தான் என்ன வேலை செய்யும், எத்தனை தீங்குகள் இருக்கோ அத்தனையும் சாத்தான் செய்யுது. இது நான் இல்லை, குரானே சொல்லுது. இப்போ மது மாது உட்பட அநியாய அனாச்சாரங்கள் ஊழல் எல்லாமே சாத்தானுடைய வேலை தானே. ஆமாம். அப்போ அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒட்டுமொத்தமான ஓட்டுகளை நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த சாத்தானுக்கு துணை போவது எந்த வகையில் நியாயம்? இதை தான் நான் வந்து சொன்னேனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஒரு தம்பி கேட்டப்பில் உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது அப்போ ஆமாம், அது உருது என்பது அது ஒரு இனம், அது ஒரு மொழி. அந்த மொழிக்காரங்க வந்து தமிழர்கள் அப்படின்னு சொன்னாதான் நீங்கள் என்னை எதிர்த்து கேள்வி எழுப்பணும்.
தமிழர்கள் அவங்க தமிழர்னு சொன்னா, நான் அவன் உருது முஸ்லீமும் தமிழர்கள்னு சொன்னாதான் பிரச்சனையே.
அவங்களே தமிழர்னு சொல்ல மாட்டாங்கன்ற. ம்.
ஆனால் உருது முஸ்லீம் அவங்க ஒரு மொழி, அவங்க தமிழர்களா அப்படின்னா இல்லைன்னு சொன்னேன். இதுதான் உண்மை, புரியுதுங்களா?
ம்.
அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து உருது தமிழ்ன்ற பாகுபாடுகளை நாங்கள் வளர்த்து அதனால் ஒரு பிரச்சனையை உருவாக்க மாட்டோம். உருது தமிழ் என்ற இருபாலருக்குமே நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னு சொன்னால் முஸ்லீம்களுக்கு உண்டான இடஒதுக்கீடுகள் கொடுப்போம். நான் இப்போ கூட வந்து சில பல வேட்பாளர்கள் உருது பேசக்கூடிய முஸ்லீம்களுக்கு நான் கொடுத்துருக்கின்ற ஒரு விளக்கத்தை தெளிவுபடுத்தினேன்.
ம். இல்ல, அந்த சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு கூட இடையில சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி கொஸ்டின்லாம் எதுவும் வந்துச்சு.
அதெல்லாம் வந்து சிறுபான்மை. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மையாருன்னா நம்மளை ஆள்றவன் தான் சிறுபான்மையா இருக்கான், நம்ம ஆள்றவன் சிறுபான்மையா இருந்து நம்மளை சிறுபான்மைன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே உண்டான அந்த தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையில் அவர் பதில்களை வந்து சொன்னார்.
ம்.
இவ்வளவு
கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சு அங்க?
இல்லை, நிறைய இளைஞர்கள், நிறைய கேள்வி கேட்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதான் சொன்ன ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே கேள்விகள் பதில் கேள்விகள் பதில் அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக வந்து ஒரு தம்பி கேட்டாப்புல, வேலூரில் வந்து திப்பு சுல்தான் கோட்டை இருக்குது, கோட்டைக்குள்ளே வந்து கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது.
ம்.
ஆனால் கோயிலும் இயங்குது, பூஜை இது எல்லாமே நடக்குது, சர்ச்சும் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பள்ளிவாசல் மட்டும் மூடி வச்சிருக்காங்க. கேட்டால் அது தொழில் துறைன்றாங்க. இது உங்கள் ஆட்சி வந்தால் எப்படி இது நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அதை திறக்கணுன்றது அப்படின்ற கோரிக்கை வைக்கும்போது, Naam Tamilar Katchi ஆட்சிக்கு வந்த உடனே நானே வரேன், நானே நின்று தொழுகிறேன்.
ம். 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 ம்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த யதார்த்தமான இளைஞர்களுடைய அந்த கேள்விகள் எல்லாமே யதார்த்தமான பதில்களை வந்து கொடுத்தாரு.
திருப்பரங்குன்றம் அதை பத்தி பேசு.
திருப்பரங்குன்றம் விஷயமே சொன்னார். ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு திமுக தான் இப்போ சட்டம் போட்டது.
ம்.
திடீர்னு சட்டம் போட்டு இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு வந்து அவங்க ஒரு ஊக்குவிச்சு இருக்காங்க. நம்ம ஆட்சியெல்லாம் வந்தால் நானே போய் ஆடு கோழி அறுத்து நான் வந்து நேர்த்தி செய்வேன், நான் உங்கள் கூட சேர்ந்துட்டு நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னார்.
ம்.
எல்லா விஷயம் நான் வந்து இன்னைக்கு ஒன்று பேசுகிறேன் நாளைக்கு ஒன்று பேசுகிறேன்றதில்ல, இன்றைக்கி என்கிட்ட நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி தான் நாளைக்கு என்கிட்ட கேட்குற நிலைக்கு நான் இருந்துக்குவேன் அப்படின்ற இது வந்து தெளிவுபடுத்தினார். இப்படி பல விதமான கேள்விகள், அவருக்கு எதிரான நிறைய கேள்விகள்.
ம். அவருக்கு எதிரான கேள்வி.
அதுக்கு கூட அவர் வந்து ஏன் அப்படி கேள்வி கேட்குற, நான் கூட வந்து மைக் எடுத்துட்டு எப்பா இந்த கேள்வியெல்லாம் கேட்காது பண்ண, இல்லை இல்லை கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கே தர்மசானமாக வந்து அந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறது வேணாம் வேணாம்னு சொல்லும்போது கூட அவர் வந்து இல்லை இல்லை கேட்கட்டும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு எல்லாத்துக்குமே பதில் சொன்னார்.
ம். அதாவது தமிழ் சமூகத்துல நீங்க மதமா அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லிம்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அரசியல் கட்டமைப்புல சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த அந்த சுதந்திரம் வாங்குற கட்டங்கள்லயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த வலுவா இல்லை, சிதைஞ்சிருக்காங்க, இல்ல அவங்களுக்கான அரசியல் சூழல் இல்லைன்னா சொல்றீங்களா?
இல்லை இல்லை
இந்த மாதிரியான ஏன் இந்த கருத்தரங்குக்கான முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்கிறேன். ஏன்னா அவங்க வலுவா இருந்தாங்க. ஸோ அந்த கருத்தரங்குக்கான அந்த முக்கிய நோக்கம் என்ன?
இல்லை திமுக வந்து தொடர்ந்து 50 ஆண்டுகளாக வந்து இஸ்லாமிய சமூகத்தை நிறைய ஏமாற்றி அவங்க சமூகத்துக்கு உண்டான எந்த இதுவுமே செய்யலை.
ஏன்?
இப்போ அதான் சொல்கிறேன்னா, 3 விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தேன். அதை சில முஸ்லீம் அமைப்புகள் வந்து பார்த்தியா திமுக தான் கொடுத்த இடஒதுக்கீடு இன்ன வரையிலும் பேசிட்டு இருக்காங்க. 10% மேலே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு 3% கொடுத்துட்டு இவ்வளோதான் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிப்படையில் தான் நீ எங்கிட்ட எம்எல்ஏ சீட்டு கேட்கணும், இந்த அடிப்படையில் தான் நீ எங்கிட்ட இதெல்லாம் வந்து கோரிக்கை வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து திமுகவுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி வந்து ஒரு சமூகத்தையே மட்டுப்படுத்தினாருன்னா, இதே கிறிஸ்தவர்களுக்கு 3% கொடுத்தாரு. அவங்க என்ன பண்ணாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு வேண்டாம் 3% அப்படின்னு. புரியுதுங்களா? ஆனால் அந்த ஒரு புரிதல் கூட இஸ்லாமிய சமூகத்துக்கு இல்லாமல், அது இஸ்லாமிய சமூகத்துக்கு தெரியும் 3% கொடுத்து நம்மளை கொச்சப்படுத்துறாருன்னு. இருந்தாலும் இதை வச்சு நம்ம கொஞ்ச நாள் அரசியல் பண்ணணும். எப்படின்னு சொன்னா, பாருங்க கலைஞர் கொடுத்துட்டார், பாருங்க கலைஞர் கொடுத்துட்டார், அதுக்கு ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு உண்டான நிதி திமுக கொடுக்குது. புரியுதுங்களா? பல கோடிகளை கொடுக்குது. அதை சில கோடிகளை அடிச்சுட்டு சில கோடிகளை செலவு பண்ணி மாநாடு நடத்தி கலைஞரை வானலோ பாராட்டுறது. இப்போ இந்த மாதிரி வேலை சிறு பிள்ளைத்தனமான சில்லித்தனமான வேலைகளை இந்த இஸ்லாமிய சமூக தலைவர்கள் அமைப்புகள் செஞ்சதனுடைய விளைவு தான் அவர் அசால்ட்டா 3%. அருந்ததியருக்கு 3%, முஸ்லிம்களுக்கு 3.5%. அருந்ததிய மக்களோட இஸ்லாமியர்கள் குறைவா இருக்காங்க. நான் கேட்கிறேன், இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் திமுகவினுடைய சூழ்ச்சி. இப்போ இதே வந்து Seeman கிட்ட கேட்கிறாரு, என்ன சொல்றாரு, 10 பேர் தங்குற இடத்துல 100 பேர் அடைக்கிறதையும் அப்படின்னா சொல்றது, 10 பேர் தங்குற இடத்துல 100 பேர் எடுத்து வந்து அடைக்கிறதோ, இல்லை 100 பேர் தங்குற இடத்துல 10 பேர், 10 பேர் இருக்கிற இடத்துல 100 பேருக்கு உண்டான சாப்பாடோ, அல்ல 100 பேர் இருக்கிற இடத்துல 10 பேருக்கு உண்டான சாப்பாடோ கொடுக்குறது சரியில்லை.
100 பேரை வச்சா ஆமா ஆமா.
எந்தெந்த மக்கள் பிறகு எவ்வளோ இருக்காங்களோ அவ்வளோ அவ்வளோ அவங்கவுங்க பிரித்து எடுத்துக்கலாம்.
ம் ம்
இடஒதுக்கீடு அடிப்படையில் என் ஆட்சி வந்து இப்படி தான் நான் கொடுப்பேன், எவ்வளோ இருக்காங்க எவ்வளோ அவங்க அவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அவர் சொல்றார்.
ம் ம் ம்
இதுதான் வந்து ஒரு சிறந்த இது. நான் என்ன சொல்றேன், ஒரு வெளிப்படையான ஒரு ஒரு ஆய்வை மேற்கொண்டு அந்த அடிப்படையில் வன்னிய சமூகம் இவ்வளோ இருக்கா அவங்களுக்கு கொடுங்க, தேவர் சமூகம் இவ்வளோ இருக்கா அவங்களுக்கு உண்டானது கொடுங்க, நாடார் சமூகம் அவ்வளோ இருக்கா அவருக்கு உண்டானது கொடுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
யாரு அப்போ அதுதான் வந்து ஒரு சமநீதி அரசுன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரொம்ப சிறுபான்மையாக இருக்கிறவனுக்கு எக்கச்சக்கமாகும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் தொகையில் அதிகமாக உள்ளவங்களை குறைஞ்சி கேட்டால் சிறுபான்மைன்னு சொல்லி கொச்சப்படுத்துவதோ ஒரு அநாகரிகத்தின் உச்சம் இல்லையா?
ம். ஏன் திமுகவுக்கு தொடர்ந்து இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்துறதுக்கான காரணம்ங்கிற கொஸ்டினை ஏதாவது?
அதை கேட்டாங்க. ஒரு தம்பி வந்து கேட்டப்பல, திமுக அதிமுக தொடர்ந்து 50 வருஷமாக எங்களை மாற்றி மாற்றி வந்து தேர்தலில் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து கொடுத்து இது பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பாமக கூட இப்படி பல வாக்குறுதிகள் கொடுத்து அவங்களும் ஒரு கட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் மாறி போயிட்டாரு. இப்போ நீங்கள் வாக்குறுதி கொடுக்கீங்க, அப்போ உங்களை நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்ற கேள்வி ஒரு தம்பி கேட்டான். அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நினைக்கிறது கரெக்டு. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு கட்சிகளையும் ஒவ்வொரு வாக்குறுதி கொடுத்து இஸ்லாமிய சமூகத்தை எதுவுமே செய்யலைன்றது உங்களுடைய ஆதங்கம், உங்களுடைய வேதனை நான் உணர்றேன். ஆனால் நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட எடுத்துக்கலாம் நீங்கள், அந்த அளவுக்கு நாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய ஆரம்பத்திலிருந்து இன்ன வரையிலையும் அவருடைய நெருக்கமான தொடர்புகளை பற்றியெல்லாம் விரிவாகவே பேசிட்டு என்ன சொன்னார்னா, நிச்சயமாக இது போன்ற மனக்கவலை போக்குவதற்கு தான் நீங்கள் Naam Tamilar Katchi க்கு ஆதரிக்கணுன்ற அடிப்படையிலையும் பேசியிருக்காரு. எல்லா கேள்விக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது பொது தளத்தில் சோசியல் மீடியாவில் போயிருக்கு. இப்போ இது என்னென்னா, இப்போ Chennai யில் மட்டும் நடத்துகிறோம், இது தமிழ்நாடு முழுக்க நடத்தணும்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி வரும், இன்னும் நிறைய கேள்விகள் பிறக்கும். இப்போ அவர் பேசுனதை வச்சு, இப்போ எனக்கே அவர் பேசுனதை வச்சு பல கேள்விகள் உருவாகிருக்கு இல்லையா? அதே மாதிரி இளைஞர்களுக்கு பல கேள்விகள் அவர் மனசில் உருவாகும் இல்லையா? இப்போ அந்த கேள்விகளெல்லாம் வந்து கேட்பாங்க இல்லையா? எந்த அரசியல் கட்சி தலைவர் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்? நான் கேட்குறேன், இது முதல்வர் நடத்த முடியுமா? இல்லை எதிர்கட்சி தலைவர் நடத்த முடியுமா? இல்லை இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்து நாளைக்கு கோட்டையில் உட்காந்து முதல்வர் ஆகணும்னு சொல்லக்கூடிய விஜயால் இப்படி நடத்த முடியுமா? நான் கேட்குறேன், விஜயால் நடத்த முடியுமா? விஜயால் நடத்த முடியும்னு சொல்லுங்க. அப்போது இதுதான் இன்றைய அரசியலுக்கு உண்டான ஒரு நல்ல முன் ஏற்பாடாக இதை நான் பார்க்குறேன்.
சரி, இளைஞர்கள் வந்து Naam Tamilar Katchi Seeman ட்ட வச்ச கோரிக்கை என்ன? அப்ப ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா? நீங்க இதெல்லாம் செய்ய முடியுமா, எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்லை, சில இளைஞர் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து கோரிக்கை வச்சாங்க, இந்த போதை ஒழிப்புன்னு சொல்லிட்டு சில பேர் போதை அடிக்கிறான்றதுக்காக காவல்துறை போகிற வர காலேஜ் ஸ்டூடெண்டெல்லாம் வந்து பாக்கெட்டை செக் பண்ணுறது, இப்படி வந்து அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் வந்து போதை விற்கிறவனையும் விட்டுடுறாங்க, போதை அடிக்கிறவனு கூட கூட்டும் போய் 100 500 1000 வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்களை போன்ற அப்பாவிகள் வந்து அடிக்கடி இதுக்கு பாதிப்புக்குள்ளாகிறன்ற ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வச்சாங்க. நியூ காலேஜ் பசங்க வந்திருந்தாங்க, அவங்க வச்சாங்க. வைக்கும்போது அதுக்கும் அவர் வந்து என்ன சொன்னார்னா, நம்ம இதுக்கெல்லாம் வந்து போதையே இல்லைன்னு சொன்னால் இருந்துன்னா தானே இப்படி வந்து சோதிப்பாங்க. அதை வரதே ஒட்டுமொத்தமாக அழிச்சுன்னு சொன்னால் யார் சோதிக்க முடியும்? ஏன் உங்களுக்கு அந்த விதமான தொந்தரவு ஏற்படும் அப்படின்ற அடிப்படையில் அவர் பதிலும் சொன்னார்.
இல்ல, இஸ்லாமியர்களுக்கான கோரிக்கை ஏதாவது வச்சாங்களா? அந்த மாதிரி
இல்லை, இப்போ நான் பேசுறது எல்லாமே இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு பற்றி பேசினார்.
அதான் இப்போ சிஏவா இருக்கட்டும், வக்ஃபா இருக்கட்டும், இது எல்லாமே இந்துத்துவம் வந்து திணிக்கிங்கிறத திமுக தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கு.
இல்லை, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், வக்ஃப் திருத்த மசோதாவுக்கு எதிராக பாஜக கொண்டு வந்த வக்ஃப் திருத்த மசோதாவுக்கு எதிராக வந்து கடுமையாக பேசியிருக்கு. யாரு? திமுக இல்லைங்களா?
ஆமா ஆமா.
உடனே முஸ்லீம்கள்லாம் பாருங்க, வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக திமுக நம்ம கூட தோளோடு தோள் நிற்குது அப்படின்னு சொல்லி ஊர் ஊராக டமட்டம் அடிக்கிறாங்க. இதே திமுக வந்து திருச்சியில் வக்ஃபு சொத்துல வந்து கலைஞர் அறிவகம்னு கட்டி வச்சிருக்காங்க. இப்போ அதை பற்றி ஒரு கேள்வி ஒரு பையன் எழுப்புனாப்புல.
ஓ
எழுப்பும்போது அவன் சொன்னாப்புல, கவலையப்படாத, நான் பீச்சில் இருக்கக்கூடிய சமாதிகளை இடித்து தள்ளணும்னு நினைக்கிறேன், திருச்சியில் இருக்கக்கூடிய அறிவாலயத்தை விடுவேன் நான், அதை இடிச்சுட்டு அதை முஸ்லீம்கிட்ட ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லி.
சாத்தியமா? சாத்தியமா?
வெற்றி பெற்றா
இல்ல, வெற்றி இல்லை, இடிக்கிறது சாத்தியமான்னு.
இல்லை, வெற்றி பெற்றா ஏன் இடிக்க முடியாதுன்னா, முடியாதுன்றது ஒன்றும் இல்லையே. அதிகாரம் வந்துடும் போது அதுக்கு புது சட்டம் வகுக்க போகிறாங்க. சட்டம் வகுத்து அந்த சட்டத்தை அடிப்படையில் செயல்படுவோம். அப்போ நீதிமன்றத்தை போய் தடை வித்துருவாங்க. நீதிமன்றம் வந்து அரசினுடைய பேச்சு தான் 75% கேட்கும். அப்போது அந்த அடிப்படையில் அவங்க வந்து செயல்பட போகிறாங்க. இது சிம்பிள் லாஜிக் இல்லை. ஒரு கால் இப்போ திமுக என்ன பண்ணுன்னு சொன்னால், இப்படி Seeman தொடர்ந்து பேச பேச ஒரு கால் நாளைக்கு வந்து Seeman ஆட்சிக்கு வந்துட்டா எங்கடா இடிச்சு போறாங்கன்றதுக்காக இதுக்காக இப்போ புது சட்டத்தை ஏற்றி அந்த இடம் வந்து வக்பு இடமே இல்லை, அது எங்களுடைய சொந்த இடம்னு சொல்லி யாருன்னா உரிமை கோரி அவங்களுக்குள்ள எக்ஸ்போர்ட் ஆர்டர் மாரி வாங்கி கூட அந்த இது வந்து அவங்க மாற்றத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வக்போர்டு எல்லாம் அவங்களுடைய கண்ட்ரோலில் தானே இருக்குது.
ஆனா அதுக்கு வக்ஃபு வாரியம் சம்மதிக்கணும்ல. நீங்க
வக்பு வாரியம் யார் கட்டுப்பாடில் இருக்கு?
நீங்களே எடுக்க முடியாதுல்ல, கவர்மெண்டே எடுக்க முடியாது.
இல்லை சார், நானும் சொல்கிறேன், வக்பு வாரியம் யாருடைய கட்டுப்பாடில் இருக்கும்? மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. முதல்வர் சொல்லிட்டு அவங்க வக்பு போர்டுக்கு என்ன வேலை? இது போல நான் சொல்றது அண்ணா அறிவாலயம்னு சொல்றது, கலைஞர் அறிவாலயம்னு சொல்றது வந்து திருச்சியில் அது ஒரு சின்ன விஷயம்தான். இது போல எண்ணற்ற பெரிய பெரிய இடங்கள்ல வந்து அரசியல் பின்புலம் கொண்டு எல்லாமே ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் இடித்து அதை வந்து நிச்சயமாக வந்து அது வக்போர்டுக்கு போச்சுன்னு சொன்னால் அது ஏழை எளிய வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய பயன் தரும். அல்லது அங்கங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் தங்கி மாணவ மாணவிகள் தங்கி படிக்கிறதுக்கு உண்டான ஹாஸ்டல், அதாவது தங்கு விடுதிகளை ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் வந்து நிறைய திட்டங்கள் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா யாரோ தனிநபர்கள் வந்து அதிகாரத்துக்கு துணை போகக்கூடிய நபர்களை ஆக்கிரமிப்பு பண்ணி அதை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அது உரியவர்கள் யார்? ஏழைகள், வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்காக தான் அது அர்ப்பணிக்கப்பட்டது. அந்த மக்களுக்கு போகணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அதுதான் Seeman உம் சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேன்றாரு. அப்படின்னும் போது நம்ம அதை வரவேற்க முடியுது. இப்போ இதெல்லாம் கோரிக்கை தானே.
ஆமா, கண்டிப்பா. அப்போ 2026 தேர்தலை பத்தி பேசியிருப்பீங்க. அப்போ இஸ்லாமியர்களுடைய அரசியல் உரிமை, அரசியல் அதிகாரம் சார்ந்து ஏதாவது பேசப்பட்டுச்சா?
ஆமாம், இப்போ வந்து 2026 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான வாக்கு, நமக்கான அரசியல் எதுன்னு சொன்னால் நமக்கு Naam Tamilar Katchi வாங்க மாற்றுவோம், ஒரு தடவை மாற்றி பார்ப்போம். அப்பயாச்சும் திமுக உணரும் இல்லைங்களா? ஒரு தடவை திமுக முஸ்லீம்களுடைய வாக்குகளால் நான் தோல்வியுற்றோம் அப்படின்ற ஒரு அடியாச்சும் அவங்களுக்கு அடி செருப்பால் அடித்த மாரி அடித்தாதான் அவங்க அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தாலும் முஸ்லீம்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தையும் முஸ்லீம்களுக்கு உண்டான அந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவாங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து கையில் காசு இருக்குது, இந்த காசையோ அல்லது சில பதவி எம்எல்ஏக்கள் பதவியோ எம்பி பதவியோ அல்லது பணத்தையோ சில்லைகளையோ இறைச்சி நாமும் சில சமுதாயத்தினுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னால் அப்போ அதுக்கு ஒரு செருப்படியாக தான் வந்து மாற்று அரசியல். புரியுதுங்களா?
அதான் என்ன மாற்றுன்னு அவங்க யோசிக்கணும்.
மாற்று நாம் தமிழ், நான் என்ன சொல்றேன், மாற்று நாம் தமிழ் போடுவோம்.
முஸ்லிம்களுடைய அதிகாரத்தை இல்ல, அதான் எதுக்குன்னு கொஸ்டின் இருக்குல்ல.
ஏன் எதுக்குன்னா,
இப்ப என்ன எதுக்காக நாம
ஆமாய்யா, நான் வந்து 50 வருஷமா இந்த சமூகத்துக்கு நம்பி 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 வாக்களித்தோம் திமுகவுக்கு. திமுக என்ன பண்ணுச்சு? ரோடுக்கு பேர் காகிதமில்ல பேர் வச்சது பெருமையா?
இல்ல, அதான் அதை நாம் தமிழர் வந்து நான் என்ன செய்வேங்கிறத முன் வச்சாங்களான்னு அவர் முன் வச்சாரா?
அதை தான் சொல்றாரு. Naam Tamilar Katchi பல விஷயங்கள் அவர்கிட்ட ஒவ்வொரு கேள்வி, அது வக்பு திருத்த சட்டமாக இருக்கட்டும், இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது இன்னும் பல விஷயங்களுக்குமே வந்து அவர் அவருக்கு உண்டான பணியில பதில் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அந்த அடிப்படையில் நான் சொல்றேன். நான்
இல்ல, அதுதான் நம்ம அந்த மாற்றுன்னு சொல்லும் போது அவங்ககிட்ட இருந்து நான் எந்த விதத்துல உங்களுக்கு செய்வேங்கிறது தானே மாற்றா இருக்க முடியும்.
இப்போ அதுதான் சொல்றேன்.
அதை முன் வச்சிருக்கணும்ல.
இடஒதுக்கீடு நான் வந்து எவ்வளோ விகிதாச்சாரம் இருக்கு, அந்த வந்து அவங்க எவ்வளோ பேர் இருக்கான், 10 பேர் இருக்கணும், 10 பேர் தான் கொடுப்பேன் நான். 20 பேர் இருந்தால் 20 பேர் கொடுப்பேன், குறைச்சிக்க மாட்டேன், அதிகவும் மாட்டேன், அதிகரிக்க மாட்டேன், இந்த சமூகத்துக்கும் சலுகையும் இல்லை. இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லா சமூகமும் அப்படிதான் எதிர்பார்க்குறீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இடஒதுக்கீடு பிரச்சனை, வக்பு திருத்த விஷயத்துக்கு வக்போர்டுகள் ஆட்டை போட்டு வச்சிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் கட்சியுடைய முன்னாள் இந்நாள் தலைவர்களுடைய இடங்கள்லாம் வந்து ஆட்டை போடுவேன்.
அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் சார்ந்து.
அரசியல் கட்சிகளுடைய துணைவோடு பெரிய பெரிய செல்வந்தர்கள் ஆட்டையை போட்டு வச்சிருக்கக்கூடிய இடங்களை நான் எடுப்பேன். இதெல்லாம் வந்து சிறந்த ஒரு செயல் தானே. இதெல்லாம் முன்னேற்பாடு. இதை விட என்ன முன்னேற்பாடு வேணும்?
சரி, இப்போ வந்து தமிழ்நாட்டுல முஸ்லீம்கள் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற கருத்து ஏதாவது முன்வைக்கப்பட்டுச்சா? எந்த விதத்துல எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் அவங்களுக்கு மாற்று அரசியல் தேவை?
முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலையா இருக்கட்டும், நவம்பர் கலவரம் ஏன் நடந்தது? செல்வராஜ் என்ற ஒரு காவலர் படுகொலை செய்யப்பட்டார் என்றதுக்காக 19 இஸ்லாமியர்கள் படுகொலை செஞ்சாங்க. 19 இஸ்லாமியர் படுகொலைக்கு யாரையும் குற்றவாளியை நிறுத்தி கூண்டில் நிப்பாட்டி தண்டனை கொடுக்கலையே. அன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருந்தது. அது முக்கிய குற்றவாளி இந்த மாசானமுத்து என்ற அன்றைய டிசியை வந்து எல்லா சமூகமும் எதிர்ப்பு தெரிவித்து அவரை வந்து பதவி நீக்கம் செய்யுங்க, அவரை இங்கேருந்து இடமாற்றம் செய்யுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைக்கும்போது கூட சட்டமன்றத்தில் வந்து என்னது தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் இரும்புகரம் கொண்டு ஒடுக்கிய திரு மாசனமுத்துக்கு வந்து டிஏஜியா ப்ரொமோஷன் கொடுத்து அழகு பார்த்தார் கலைஞர். புரியுதுங்களா உங்களுக்கு? டிஏஜியா ப்ரொமோஷன் கொடுத்து அழகு பார்த்தாரு. அப்போது அப்படி இருக்கும்போது அந்த சம்பவத்தில் 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு திமுக எந்த ஒரு உதவியும் செய்யலையே. அதுக்கு மாற்றம் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்புன்னு சொல்லி 168 பேரை கைது பண்ணி 15 ஆண்டுகளுக்கு மேலே எல்லாரும் சிறையில் வச்சு அதுக்கப்புறம் வழக்கு முடிஞ்சு 100 பேருக்கு மேலே வெளியே வந்தான். நான் என்ன சொல்கிறேன், நீ அந்த குண்டுவெடிப்புக்கு வந்து 160 பேரை கைது பண்ண, வந்தவங்க போனோம் எல்லாரையும். சரி, இந்த கலவரத்தில் வந்து 19 இஸ்லாமியர்கள் செத்தாங்க, ஒருத்தனையாச்சும் கைது பண்ணணும் இல்லையா? ஒருத்தனையாச்சும் தண்டிச்சிருக்கணும் இல்லையா சட்டத்தின் அடிப்படையில்?
அப்போ நீதி என்பது சமமாக இருக்கணும். ஒரு பக்கம் நீதி, இன்னொரு பக்கம் அநீதி. இது யார் பண்ணா? திமுக தானே பண்ணுச்சு. இன்னைக்கு நான் ஏன் திமுக இவ்வளோ எதிர்க்கிறேன்? திமுக ஒரு பச்சை அயோக்கியத்தனமான அரசியல் முன்னெடுக்குது. சில முஸ்லீம் தலைவர்களையும் சில முஸ்லீம் அமைப்புகளையும் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு, அல்லது சில சில்லறைகளோ சில எலும்பு துண்டுகள் மாரி அவனுக்கு கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் நேரத்தில் முஸ்லீம்களுடைய வாக்குகளை முழுவதும் அறுவடை செய்கிறாங்க.
மேக்சிமம் அங்கதானே இருக்காங்க முஸ்லீம் அமைப்புகள் மேக்சிமம்.
இல்லை, அதான் அது என்னன்னா அறுவடை செய்கிறாங்க. அப்போ அந்த முஸ்லீம் தலைவர்களுக்கு நல்லா தெரியும், நம்மளை வந்து சில எலும்பு துண்டு கொடுத்துட்டு ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய வாக்குகளை இவங்க பெறாங்கன்றது தெரியும். இருந்தும் கூட அவங்களுக்கு என்னன்னா, இதை விட்டா அவங்க அரசியல் அனாதையாக்கப்படுவாங்க, அரசியல் அங்கீகாரம் இல்லாத மாதிரி ஆக்கப்படுவாங்க இஸ்லாமிய அமைப்புகள்.
இஸ்லாமியர்களா
அப்போ அரசியல் அங்கீகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லைன்னு சொன்னால் அவங்களால வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்களால போக முடியாது. அவங்க சுயமாக இயங்குறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு சக்தி யார்கிட்டையும் இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ரொஃபஸராக இருந்தவங்க வந்து தலைவன் ஆகிட்டு இருக்கான், இன்னொருத்தன் யாரோ வந்து தொழிலதிபர் தலைவன் ஆகிட்டு இருக்கான். இப்படி தான் சமுதாய அமைப்புகளுக்கு தலைவராக இருக்கான். யார் மக்களோடு மக்களாக இருந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு போலீஸு அது அடி உத விசாரணைகள் இது போல ஆகி ஒருத்தன் தலைவன் ஆனான்னு சொன்னால் அந்த மக்கள் அந்த சமூகத்தினுடைய வலி வேதனை அந்த அவங்க அழுகிற அழுகுரலாச்சும் கேட்கும் அவங்களுக்கு. இப்போ யாருக்குமே கேட்காது, எல்லாம் கார்பரேட்டினுடைய உலகத்தில் இருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த நிலை மாற்றணும்னு சொன்னா நிச்சயம் இந்த முறை திமுகவுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் வாக்கு பாஜக வந்துடும், அதிமுக வந்து எவனா வந்துட்டு போட்டோன்ற எனக்கு அது கவலையே இல்லைன்ற நான். இன்னும் இனி திமுகவுக்கு பயப்படுற மாதிரி இல்லை. திமுக வந்தால் தான், இல்லைன்னா பிஜேபி வந்துடும், அதிமுக வந்துடும், எவன் வரட்டும்.
வரட்டும்.
ஏன்னா எனக்கு இறைவன் மீது பயம் இருக்கு. எனக்கு திமுக மீது, திமுக வந்தால் தான் திமுக மீது நான் நம்புறேன், நான் இறைவன் நம்புறேன். திமுகவை நம்புறேன்னு திமுக ஓட்டு போடுங்க, அப்படிதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு.
இல்ல அப்போ பிஜேபி வந்துட்டுனா என்ன செய்ய தானே நினைப்பாங்க மக்கள், பயப்படுற மக்கள்.
நான் கேட்கிறேன், வந்தா என்ன? இல்லை, நான் என்ன சொல்றேன், வந்தா
இல்ல இப்போ தொடர்ந்து நீ மாட்டுக்கறியை வச்சிருந்தான்னு போட்டு அடிக்கிறாங்க, நீ வந்து விஜயதசமி அன்னைக்கு கடையை திறந்து வச்சிருக்கான்னு அடிக்கிறாங்க வடக்க.
எதிர்கொள்வோங்க. ஏன் நான் என்ன சொல்றேன், சரி நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், வடக்கில் அப்படி கிழக்குல அப்படி நடக்குது, நம்மளும் அப்படி அடி வாங்குவோன்றேன், அப்படி சாவோன்றேன். அப்ப இந்த சமூகத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும் இல்லையா? புரியுதுங்களா இல்லையா? அதுக்காக வந்து எதிரி வந்துட்டு போறான், எதிரி வந்துட்டு போறான்னு துரோகிக்கு நம்ம இன்னும் எத்தனை காலம் தாங்க நம்ம வந்து பட்டுக்கம்பளம் விரிச்சு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்க முடியும்? அவன் எதிரி, அவன் நமக்கு எதிராக சொல்ல, இவன் துரோகி. துரோகியை கண்டு தான் நம்ம பயப்படணும், எதிரியை கண்டு நமக்கு பயம் இல்லை. அவன் எதிரி வரும்போது தெரியும், இவன் இன்னார் தான் வரான், இந்த கோரிக்கையோட தான் வரான், இந்த கொள்கையோட தான் வரான், இந்த எண்ணத்தோட வரான்றது தெரியும். துரோகி தெரியுமா? தெரியாது. கூட இருந்து நேரம் வரும்போது பின்னாடி இருந்து குத்துவான். திமுக துரோகி. இது நான் சொல்லல, என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா அடிக்கடி பல மேடைகளில் சொல்லிட்டு போனார். நான் இறந்தால் என்னுடைய ஜனாசாக்கு மேலே வெள்ளை துணி போர்த்தக்கூடாது, திமுகவுடைய கொடியை தான் போர்த்த வேண்டும் என்று பல கூட்டங்களில் பேசிய பழனி பாபா கூட சாகவத்துக்கு முன்னாடி பல கூட்டங்களில் பேசினாரு. திமுக என்ற துரோகிகளை இஸ்லாமியர்கள் வெறுத்தால் ஒழிய, வெறுத்தால் மட்டும்தான் இந்த சமூகத்துக்கான நீதி நியாயம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி.
அப்பவுமே இருந்து அப்படிதானா? அப்ப ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் இருக்கேன்.
ஆமா, அந்த அரசியலை எடுத்து தான் நான் இன்னைக்கு நடந்துட்டு வரேன்.
ம்.
இவங்களுடைய அயோக்கியத்தனத்தையும் துரோகத்தையும் அம்பலப்படுத்திட்டு வரேன்.
ம்.
இவங்க எனக்கு சொல்லுவாங்க பாஜக போயிட்டு இல்லை, Seeman கூட சேர்ந்தனால இப்படி பேசுறேன், Seeman கூட சேர்ந்தனால இப்படி பேசல, Seeman அந்த கோட்பாட்டு கொள்கையில இருக்கிறதுனால அதை என்னுடைய செயலும் அவருடைய செயலும் ஒத்து போகுது, அதுக்காக நான் அப்படி பேசிட்டு இருக்கேன். அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
திமுக எதிர்ப்புல, திமுக எதிர்ப்புலன்னு சொல்றீங்களா?
திமுக எதிர்ப்புன்றீங்க, திமுகனுடைய துரோகம் சொல்றேன். திமுக துரோகத்தை இந்த சமூகத்துல அம்பலப்படுத்துறாங்க. இல்ல இந்த திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்பு தலைவர்களோ அல்லது பெரிய பெரிய உலமாக்களோ யாரோ வந்து இப்படி உட்காந்து என்கிட்ட கேள்வி கேளுங்க, இல்ல திமுக துரோகம் பண்ணல, நீங்க தான் துரோகம் பண்றீங்க, நீங்க தான் வந்து திமுகவுக்கு எதிராக பேசி அந்த ஓட்டுகளை பிஜேபிக்கு அதிமுகவுக்கு போக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல சொல்லி விவாதம் பண்ண சொல்லுங்க.
ம். ம்.
நான் விவாதம் பண்ண தயாரு. நான் பேசுறேன், எல்லா விஷயங்களையும் நான் பேசுறேன், பேசுவோம்.
ம்.
அப்ப மக்கள் பார்க்குறாங்க இல்லையா, எது துரோகமா, திமுக துரோகம் பண்ணுதா இல்லையான்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
ஏன் வரமாட்டேன்றீங்க? எல்லாரும் ரூம்ல உட்காந்து ரஹீம் தடாரையும் பேசுறது கரெக்டு தான். வகுப்பு திருத்த சட்டத்தை மத்தியில் பாஜக கொண்டு வந்து எதிர்ப்போம். தமிழ்நாட்டில் வகுப்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் நடந்து முடிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கலெக்டருடைய கட்டுப்பாட்டில் எல்லாமே போக போகுது. வகுப்பு சேர்மனோ அல்லது வக்போர்டு சிஓஓ வேலையே இருக்காது. தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
ஓ.
அதுக்குண்டான எல்லா முன்னேற்பாடுகளும் முடிச்சுட்டாங்க.
ஆனா சிலர் வந்து வக்ஃபு சட்டம் நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அம்பானிக்கெல்லாம் சொத்தை வித்துட்டாங்க, அம்பானி வீடு இருக்கிறதே வக்ஃபு சட்டம் தான், இந்த மாதிரி தொழிலதிபர்கள்லாம் கொடுத்துட்டாங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன், வக்பு திருத்த சட்டம் என்பது மத்திய பாஜக அரசு கொண்டு இருக்கிறது ஒரு சூழ்ச்சிகரமாக கொண்டு வந்திருக்கு, அதை நாம எதிர்க்கிறோம்.
ஸோ அதனால ம்.
ஆனா திமுக எதிர்க்கு பார்த்தீங்களா, இதுதான் நான் என்ன சொல்றேன், நான் எதிர்க்கிறேன், நீ எதிர்க்கிற பத்தியா, நீ யோகியம் இல்லைன்ற. நீ ஏற்கனவே ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு நானும் எதிர்க்கிறேன்னு சொல்லி எதிர்த்தா என்ன நியாயம்?
ம்.
சரி, பாஜக வக்பு திருத்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு வக்பு போர்டில் வந்து அந்த பாஜக கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தங்களை தமிழ்நாடு வக்ஃப் போர்டில் வச்சு ஒரு பில் பாஸ் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
அங்க பார்லிமெண்ட்ல கொண்டு வரதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இது துரோகத்தினுடைய அடையாளம் தானே. ஏன் முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் பொது மேடைகளை இது பேச மாட்டேன்றாங்க?
ஏன் மறைக்கிறாங்க? ஏன் சொன்னா அரசியல் அடையாளம், அரசியல் அங்கீகாரம். இவனுங்க அரசியல் அடையாளத்துக்காகவும் அரசியல் அங்கீகாரத்துக்காகவும் எதையும் விட்டு கொடுப்பானுங்க.
இல்ல, அந்த நம்பிக்கை வந்து வேற யார்ட்டையும் இல்லையோ உங்களுக்கு? ஒருவேளை இஸ்லாமியர்களுக்கு வேற திமுக இருக்கிற நம்பிக்கை வேற எங்கேயும் இல்லையோன்ற அந்த நம்பிக்கை யாராவது கொடுக்கணும்ல.
எல்லாரும் திமுகவுடைய துரோகம் எல்லா அமைப்பு தலைவர்களுக்கும் தெரியும், முஸ்லீமுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னன்னா எதிர்த்துன்னா எல்லாம் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கானுங்க. சல்லி சொகுசான வாழ்க்கை, அதுல ஏதாவது இடைஞ்சல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படியே ஓடுற வண்டியில ஏறிட்டு அப்படியே ஓட்டிட்டு போவோம். நம்ம எதுக்கு பேசி எதுக்கு கீழே தள்ளிட்டாங்கன்னா நடந்து போகணும், முட்டி வலிக்கும். புரியுதுங்க அவங்களுக்கு? அப்போ இந்த அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்துவதுதான் என்னுடைய வேலை.
ம்.
அதுக்கு இப்போதைக்கு எனக்கு வந்து Seeman வந்து அவருடைய அரசியல், அவருடைய செயல்பாடுகள் எனக்கு பிடிச்சிருக்கு, என் சமூகமும் அதை பிடிக்கணுன்ற அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கமே நடத்துது.
ம். சூப்பர். அதான் நமக்கான அரசியல் அப்படிங்கிறது. இப்போ Seeman அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஒட்டி போயிட்டு இருக்காங்க. நமக்கான அரசியல்ல இஸ்லாமியர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத மாதிரி ஏதாவது விவாதங்கள் போச்சா தமிழ் தேசியத்துல?
இல்லை அதுதான் இப்போ இல்லை இல்லை தமிழ் தேசியத்தில் இல்லை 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 தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்குள்ளே நாங்கள் போகல, புரியுதுங்களா?
இல்ல தமிழ் தேசியம்னா அப்படி சொல்றேன்.
தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அப்படின்ற அளவுக்கு நம்ம விவாதத்தை கொண்டு போகல.
ஓ சரி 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 சரி. அந்த அளவுக்கு இது.
தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுன்னா இஸ்லாமிய சமூகம் உட்பட சிறுபான்மை மக்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவங்கள் எப்படி இருக்கும்?
ம் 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து பிற மொழியாளர்களை நீங்கள் எப்படி நடத்துங்கன்றது விவாதம் கூட அங்கே வந்து இதுவாச்சு.
ஓ.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்துட்டேன்றதுக்காக தெலுங்குகள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, ஆந்திராக்கெல்லாம் போயிடணும், மலையாளிகள் அப்படி நான் வந்து என்னுடைய எந்த இடத்துலையுமே இல்லை. ஆள்றது நானாக இருக்கணும், என் மண்ணுக்கு நான் ஆளணும்னு நினைக்கிறேன், அவ்வளோ. இது என்ன தப்பு அப்படின்ற கோரிக்கை தான் அங்கே வைக்கிறாரு.
ம். இல்ல, இஸ்லாமியர்கள் முதல்ல தமிழர்களா பார்க்கப்படுறாங்களா இல்ல இஸ்லாமியர்களா பார்க்கப்படுறாங்களாங்கிற கொஸ்டினும் அது ரொம்ப முக்கியமானது.
இல்லை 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 அது அவர் Seeman உடைய கருத்தியல் எப்படின்னு சொன்னால், தமிழ் பேசும் முஸ்லீம்கள், தாய்மொழியாக பேசும் முஸ்லீம்களும் இருக்காங்க, உருது தாய்மொழியாக கொண்ட முஸ்லீம்களும் இருக்காங்க.
ம்.
உருது தாய்மொழியாக கொண்டு பேசக்கூடிய முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்னு ஒரு டிவி டெபேட்டில் பேசினார். அதுதான் நேற்று விவாத பொருளாச்சு.
ம்.
அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏன்னு சொன்னால், இங்கே தமிழ்நாட்டில் வந்து உருது தமிழ் என்ற பாகுபாடு இல்லை, நீங்கள் ஆட்சிக்கு வந்து அந்த பாகுபாடை அதிகரிச்சிருவீங்களா அப்படின்ற கேள்வியை ஒரு தம்பி முன் வச்சான்.
சரி சரி சரி.
எங்களுக்குள்ள பாகுபாடு இல்லை, அப்படியே இருந்தாலும் இலைமறைவு காயா எங்கெங்கேயோ இருக்கு, வெளிப்படையா இல்லை.
ஆ. இருக்கு.
நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அந்த பாகுபாடை அதிகரிச்சு எங்களுக்குள்ள அடிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்ப்பீங்களா அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த கேள்வியை வச்சு அப்போ அதுக்கு அவர் வந்து விளக்கம் வந்து சொல்லிட்டார்.
அப்புறம் அதிகமாகவும் இருக்க மாட்டாங்க. சரி சரி. ம் ம். இல்லை, அப்புறம் இன்னொரு சந்தேகமும் இருக்கும். ஏன்னா அது தாய் மதம் அப்படின்ட்டு வேலெல்லாம் தூக்கிட்டு இருந்தாப்புல நம்ம அது அந்த கொஸ்டின் ஏன்னா கண்டிப்பா இருக்கும் அது.
இல்லை அதுவும் கேள்வி, அந்த கேள்வி வச்சுட்டாங்க, அந்த கேள்வி வச்சுட்டாங்க.
நான் அதான் சொல்றேன்.
இப்போ நீங்க ஆட்சி இல்லை இல்லை அதாங்க அப்படிங்கும்போது அப்ப வந்து சொன்னாரு, பிஜேபி ஒரு சிஸ்டமேட்டிக்கலா ஒரு விஷயத்தை கொண்டு வரான், அவன் வேகமா வரும்போது அவனுக்கு நான் மனை மாற்றத்துக்காக நான் ஒன்று என்ன பண்றேன், நான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு போறேன்.
ஏன்னா சந்தேகம் வரும்ல, நாளைக்கு இப்படி பண்ணுவீங்களோ அப்படின்னு.
இது வந்து உடனே வந்து முஸ்லீம் எல்லாம் மாறிடுவீங்களா? மாற மாட்டேன். எந்த கிறிஸ்துவனாச்சும் மாறிடுவானா? மாற மாட்டான். இது எனக்கு தெரிஞ்சுதான் நான் என்ன பண்ணேன், பாஜக கொண்டு வந்து இருக்கக்கூடிய அந்த வேகமாக வர வனையை நான் வந்து அணை போடுறதுக்கு உண்டான வேலையை தான் நான் செய்கிறேன். அதுக்கு இந்த மாதிரி பேச்சுக்களை நீங்கள் உணரணும், நீங்கள் தொலைநோக்கு பார்வையோட பாருங்கன்ற மாதிரி விளக்கம் கொடுத்தாரு. இவ்வளையும் இன்னும் கூட ஒரு பையன் கேட்டான், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இலங்கையில் காத்தான்குடியில் முஸ்லீம்களை எப்படி விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து செய்வீங்களா அப்படின்ற கேள்விகளும் அங்கே முன்வைக்கப்பட்டது. புரியுதுங்களா?
எல்டிடி மாதிரி, எல்டிடி செஞ்ச மாதிரி.
எல்டிடி மாதிரி செய்யும்போது அப்போ அந்த காத்தான்குடி விஷயங்கள் பற்றி வந்து ஒவ்வொரு அது நம்ம பேசணும்னா தனியாக பேசணும்.
ஆமா.
நீங்கள் வந்து இங்கே நாங்கள் விரட்டடிப்போம்னு சொன்னால் முஸ்லீம்கள் அவ்வளோ பலகீனமானவர்களா? வலதுசாரி பாசிசமும் தமிழ் தேசிய சித்தாந்தமும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குதுன்ற மாதிரி திமுக தொடர்ந்து போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வருது. இந்த கருத்தரங்கு மூலிமா இல்லை, ஆர்எஸ்எஸ் பாசிசம் என்பது வேறு பாதை, தமிழ் தேசிய சித்தாந்தம் என்பது வேறு பாதை. இது இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களுக்கு உண்டான எதிரான பாதை இல்லை அப்படின்றது நேற்றைய கருத்தரங்கு வந்து அழகான முறையில் வந்து கேள்விகளும் அதற்கு பதிலளித்த அண்ணன் Seeman உடைய பதிலும் வந்து திருப்திகரமாக அமைஞ்சதுன்றது தான் ஒரு நல்ல விஷயம்.
இந்த கருத்தரங்கம் தமிழ்நாடு முழுக்க சென்றடைறதுக்கும், இன்னும் நீங்க தமிழ்நாடு முழுக்க இந்த கருத்தரங்கத்தை கொண்டு செல்வதற்கும், உங்களுடைய பயணம் வெற்றி அடைவதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.